ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, sivan சேவடி போற்றி.
திருமந்திரம் சொல்லும் சிவமந்திரம், பஞ்சாட்சரம் என்னும் சிவமந்திரம்.
அன்பர்களே, இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கம் ஒரு சிவாலயத்தில் உண்டு. அப்படி இறந்தவர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்தவர்களின் பாவங்கள் நீங்கி அவர்கள் 21 பிறவிகளை கடந்து சிவகதி எனும் முக்தியை அடைவார்கள் என்பது இத்தலத்தின் சிறப்பு. அதே போல எல்லா இடங்களிலும் செய்த பாவங்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் நீங்குமாம். ஆனால் இந்த ஊரில் செய்த பாவம் இங்கின்றி வேறு எங்கும் தீராது. அப்படிப்பட்ட பாவங்களையெல்லாம் போக்கும் ஒரு அற்புதமான சிவாலயத்தை தான் இன்றைய ஈசனடி போற்றி பயணத்தில் பார்க்க போகின்றோம். 1800 வருடங்கள் பழமையான அந்த ஆலயம் virudhunagar மாவட்டத்தில் அமைந்துள்ள திருச்சுழி அருள்மிகு திருமேனிநாதர் திருக்கோயில். இத்தலம் திரு பூமிநாதர் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. கவ்வை கடல் கதறி கொணர் முத்தம் கரைக்கு ஏற்ற கொவ்வை துவர் வாயார் குடைந்து ஆடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார் அவ் அத்திசைக்கு அரசு ஆகுவர் அலராள் பிரியாளே என்று சுந்தரர் தன் பதிகத்தில் திருச்சுழியல் இறைவனை போற்றுகிறார். ஓசையுடைய கடல் முழக்கத்துடன் கரையில் சேர்த்த முத்துக்களை கொவ்வை கனிபோல் சிவந்த வாயுடைய பெண்கள் அள்ளி விளையாடும் திருச்சுழியல் அங்கு எழுந்தருளும் இறைவன் திருவடிகளை வணங்கி எழுவோர் தாம் வாழ்கின்ற நாட்டிற்கு அரசர் போல் வாழ்வார்கள், திருமகளும் அவர்களை விட்டு நீங்க மாட்டாள் என்பது இதற்கு பொருள். சுந்தரரால் இவ்வளவு அழகான தேவார பாடல் பெற்ற இத்திருத்தலம் 274 தேவார தலங்களில் 202வது தலமாகவும் பாண்டிய நாட்டு தேவார தலங்களில் 12வது திருத்தலமாகவும் உள்ளது.
உண்மையாலுலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன்.
சுவாமியின் பெயரை பாருங்கள், திருமேனிநாதர். என்ன ஒரு அழகான பெயர்! பெயருக்கேற்றாற் போல சுவாமியும் அவ்வளவு அழகு. பார்த்து கொண்டே இருக்கலாம். இவர் பூமிநாதர், சுழிகேசர், பிரளய விடங்கர், தனுநாதர், மணக்கோலநாதர் என்று இன்னும் பல பெயர்களில் போற்றப்படுகிறார். ஒவ்வொரு யுகம் முடிவிலும் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழியும் என்கிறது புராணங்கள். அப்படி ஒரு காலகட்டத்தில் துவாபர யுகத்தின் இறுதியில் பிரகத்பாலன் என்ற பாண்டிய மன்னன் இங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது பிரளயம் ஏற்பட்டு பிரளய நீர் பாண்டிய நாட்டை அழிக்க பொங்கி பெருகி வந்தது. பிரகத்பாலன் சிறந்த சிவபக்தன். சிவபெருமானிடம் தன் நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டினான். அவனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவபெருமானும் தனது திரிசூலத்தால் பூமியில் குத்தி ஒரு துளையிட்டு அந்த பிரளய நீர் முழுவதும் அந்த துளை வழியாக பாதாளத்திற்கு செல்லும்படி செய்தாராம். சிவபெருமானின் திரிசூலத்தை சுற்றி வெள்ளம் சுழித்துச் சென்றதால் இந்த ஊர் சுழியல் என்று பெயர் பெற்றது. பின்னர் திரு எனும் அடைமொழி சேர்ந்து திருச்சுழியல் ஆயிற்று என தல புராணம் கூறுகிறது. அதனாலேயே இத்தல இறைவனும் சுழிகேசர் என்றும் பிரளய விடங்கர் என்றும் அழைக்கப்படுகின்றார்.
உனை காணும் வரை கண்கள் மூடாது, உன் பதம் சேரும் வரை நெஞ்சம் ஓயாது ஓயாது. உனை காணும் வரை கண்கள் மூடாது, உன் பதம் சேரும் வரை நெஞ்சம் ஓயாது ஓயாது. உனை காணும் வரை கண்கள் மூடாது.
இத்தலத்திற்கு பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், நாயக்கர்கள் மற்றும் சேதுபதி மன்னர்கள் ஆகிய பல்வேறு மன்னர்கள் பற்பல திருப்பணிகளை செய்துள்ளனர். திருச்சுழி கோயில் அழகு நிறைந்த ஒரு விசாலமான கோயில். இறைவன் திருமேனிநாதருக்கும் இறைவி ஸ்ரீ சகாயவல்லி அன்னைக்கும் தனித்தனி கோயில்கள் அடுத்தடுத்து அமைந்துள்ளன. சாதாரணமாக ராஜகோபுரம்தான் கோயிலின் நுழைவு வாயிலாக இருக்கும். ஆனால் இத்தலத்தின் கோயில் நுழைவு வாயிலில் ஒரு அழகான மண்டபம் அமைந்துள்ளது.
நுழைவு மண்டபத்திற்கு எதிரேயே கவ்வை கடல் என்னும் பெரிய தீர்த்த குளம் அமைந்துள்ளது. கவ்வை கடல் என்றால் ஓசை எழுப்பும் கடல் என்று பொருள். இந்த தீர்த்த குளத்தையும் மண்டபத்தையும் கடந்தால் 7 நிலைகள் கொண்ட அழகான கோபுரத்தை காணலாம். சுவாமி கோபுரத்திற்கு முன்னால் அமைந்துள்ள மண்டபத்திலும் கோபுரம் தாண்டி அமைந்துள்ள கம்பத்தடி மண்டபத்திலும் அற்புத சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட கற்தூண்கள் நிறைந்துள்ளன. தூண்களில் உள்ள சிற்பங்களும் மன்னர் சிலைகளும் கண்டோர் வியக்கும் வண்ணம் அதிக கலைநுட்பத்துடன் அமைந்துள்ளன. ஒரு தூணில் அழகான ஆஞ்சநேயரின் சிற்பத்தையும் காணலாம். கம்பத்தடி மண்டபம், கொடிமரம், அதிகார நந்தி, சபா மண்டபம், அந்தராள மண்டபம், அர்த்த மண்டபம் ஆகியவற்றை கடந்தால் இறைவன் கருவறையை அடையலாம். கருவறை அகழி அமைப்புடையது. ஆண்டுக்கு இருமுறை சூரிய ஒளி மூலவரின் திருமேனி மீது விழுமாறு கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது. கருவறையில் இறைவன் திருமேனிநாதர் சுயம்புலிங்க வடிவில் சதுர ஆவுடையார் மீது கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். பூமாதேவி வந்து வணங்கியதால் இவருக்கு பூமிநாதர் என்ற பெயரும் உண்டாயிற்று.
கல்லாய் சமைந்தாலும் கார்முகிலாய் விரிந்தாலும், கல்லாய் சமைந்தாலும் கார்முகிலாய் விரிந்தாலும், சொல்லில் அடக்க ஒண்ணா சொக்கநாதனே. சொல்.
சுந்தரர் ஒரு முறை தன் நண்பர் சேரமான் பெருமாளுடன் இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்து இங்கேயே தங்கியுள்ளார். அப்பொழுது அவரது கனவில் இறைவன் கையில் பொற்செண்டும் தலைமுடியில் சுழியமும் கொண்டு காளை பருவத்தினராய் காட்சியளித்தாராம். இப்படி இளமை பருவத்தினராய் காட்சி கொடுத்ததாலும் மணக்கோலத்தில் அருள்வதாலும் இத்தலத்தில் திருமணம் செய்தால் சிறப்பு என்கிறார்கள். அந்த நம்பிக்கையில் ஏராளமான திருமணங்களும் இங்கு நடைபெறுகின்றன. இத்தல இறைவனை சிவராத்திரி அன்று ஒரு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்தால் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து சிவாலயங்களுக்கும் சென்று அர்ச்சனை செய்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். சுற்றுப்பிரகாரத்தின் மேல் சுவர்கள் எல்லாம் வண்ண வண்ண ஓவியங்கள் காட்சியளிக்கின்றன. பிரகாரத்தில் உள்ள உஷா பிரத்யூஷா சமேத சூரியன், 63 சந்தனாச்சாரியர், சப்த மாதர் சன்னதிகள் உள்ளன. மேலும் தென்மேற்கில் vinayagar மற்றும் காசி விசுவநாதர், விசாலாட்சி சன்னதிகள் அமைந்துள்ளன.
பொல்லாமாய எனும் மாத்திரை மனதை மயக்கையிலே, பொல்லாமாய எனும் மாத்திரை மனதை மயக்கையிலே, விள்ளவும் விளக்கவும் முடியுமா? விள்ளவும் விளக்கவும் முடியுமா?
ஒரு தனிச்சந்நிதியில் ஸ்ரீ லக்ஷ்மி பூதேவி சமேதராக திருமாலும் அருள்பாலிக்கின்றார். இவருக்கு ஸ்ரீ சுழிகை கோவிந்தர் என்றே பெயர். வடமேற்கில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் கையில் மிகப்பெரிய வேலுடன் காட்சி தருகிறார். கருவறை சுற்றுச்சுவரில் கோஷ்டமூர்த்தங்களாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோற்பவர், துர்க்கை ஆகியோர் உள்ளனர். சபா மண்டபத்தில் நடராசர் சந்நிதி உள்ளது. இங்கு நடராசர் மூலவராக சிலாரூபத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். அருகே உற்சவ மூர்த்திகளாய் நடராஜர், சிவகாமி, பதஞ்சலி, வியாகிரபாதர் ஆகியோர் உள்ளனர். கௌதம முனிவர் தன் மனைவி அகலிகையுடன் ஸ்ரீ நடராஜரது சந்நிதிக்கு எதிரில் 63 நடுவில் இருப்பதை காணலாம். இறைவன் இவர்களுக்கு மார்கழி திருவாதிரையில் ஆனந்த தாண்டவமும் பங்குனி பூரத்தன்று அம்பிகையுடன் திருக்கல்யாண கோலமும் அருளினார். இதன் நினைவாக வருடந்தோறும் பங்குனி மாதத்தில் இங்கு பிரம்மோற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறுகிறது.
வாதத்திரை கண்ணியானே மலையாள் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே. போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவே.
சுவாமி சந்நிதிக்கு தென்புறம் இறைவியின் கோயில் தனி சந்நிதியாக இருக்கிறது. இத்தலத்து அன்னை ஸ்ரீ சகாயவல்லி என்றும் துணைமாலை நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றார். இங்கும் கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவை உள்ளன. இவற்றை கடந்து கருவறை சென்றால் கிழக்கு நோக்கி காட்சி தரும் அம்பிகையை தரிசிக்கலாம். ஸ்ரீ சகாயவல்லி அன்னையும் மதுரை மீனாட்சி அம்மனைப் போலவே காட்சி தருகிறார். அம்பாள் திரிபங்கி லட்சண அமைப்பில் இடுப்பு, கழுத்து, இடதுகால் போன்றவற்றை சற்றே சாய்த்து நடன அமைப்பில் தரிசனம் தருகின்றாள். அம்பாள் சந்நிதிக்குள் அம்பாளுக்கு எதிரே ஸ்ரீசக்கரம் கல்லில் வடிக்கப்பட்டுள்ளது. சுவாமி அம்பாள் இரு சன்னதிகளையும் சேர்த்து அமைந்துள்ள வெளிப்பிரகாரம் நீண்டு அகன்று அழகாக அமைந்துள்ளது. அந்த பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் அண்ட பகிரண்ட vinayagar சந்நிதியும் வடகிழக்கு மூலையில் தண்டபாணி சுவாமி சந்நிதியும் உள்ளன.
வெளிப்பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் பிரளய வெள்ளத்தை அடக்கிய பிரளய விடங்கரின் தனி சன்னதி அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் திருமால், இந்திரன், பிரம்மன், சூரியன், கண்ணுவ முனிவர், அர்ஜுனன் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றனர் என்பது சிறப்பு.
கைலாயநாதனும் நீ, காளத்தி தேவனும் நீ, புன்னை மரத்தடியில் பொழுதும் தவமிருந்து மயிலாய் உருவெடுத்து நம் மனதை மயக்கி நிற்கும் காதல் கற்பகத்தின் கம்பீரநாயகன்.
ஸ்ரீ ரமண மகரிஷி அவதரித்த தலம் திருச்சுழியல். அவர் அவதரித்த இல்லத்தை திருச்சுழியல் ஆலயத்திற்கு மிக அருகில் இன்றும் இங்கு காணலாம். இவ்வாலயத்தில் நவராத்திரி, ஆவணி மூலம், சித்திரை விஷு, கார்த்திகை சோமவாரம், ஆடி தபசு, தைப்பூசம், பங்குனி பிரம்மோற்சவம், தேரோட்டம் ஆகியவை சிறப்பாக நடைபெறும் திருவிழாக்களாகும். இறந்தவர்களுக்கு அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றும் வழக்கம் இந்த ஆலயத்தில் இருக்கும் தனி சிறப்பாகும். அப்படி இறந்தவர்களுக்காக அர்ச்சனை செய்து மோட்ச தீபம் ஏற்றினால் இறந்தவர்களின் பாவங்கள் களையப்பட்டு அவர்கள் 21 பிறவியை கடந்து சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம். அதனால் பித்ருதோஷ பரிகாரத்திற்காக வெளியூரிலிருந்தும் பக்தர்கள் தங்கள் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றுகிறார்கள். இவ்வாலயம் காலை 5 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். திருச்சுழி திருமேனிநாதர் திருக்கோயில் விருதுநகரில் இருந்து 33 கிலோமீட்டர் தொலைவிலும், அருப்புக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. மதுரை வழியாக இத்தலத்தை எளிதாக அடையலாம்.
ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். ஐந்தெழுத்து மந்திரனை போற்றி பாடுவோம், அவன் திருவருளை அடைந்து ஆடி பாடுவோம். சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே, சிவனை நினைந்திருந்தால் துன்பம் தீருமே. திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே, அவன் திருவடியை சரணடைந்தால் இன்பம் பொங்குமே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
தெரிந்தோ தெரியாமலோ பாவம் செய்யாத மனிதர்கள் யார் உண்டு? அதனால் நாமும் நம் பாவங்களை போக்கி நற்பேறு பெற வேண்டுமென்றால் ஒருமுறை திருச்சுழியல் திருமேனிநாதரை தரிசிக்க செல்லலாமே. ஓம் நமச்சிவாய.